பெரியார் ஒரு கருத்தியல் புரட்சியாளன், பெரியார் ஒரு கருத்து பெட்டகம் என்றால் களத்திலே அதை நிகழ்த்திய தலைவன் பிரபாகரன். இதைத்தான் என் அண்ணன், என் தலைவன் என் இடத்திலே சொன்னார். பெரியாரின் சிந்தனைகளை படித்து வளர்ந்த பிள்ளைகள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் பேச்சை கேட்டு எழுத்தை படித்து வளர்ந்த பிள்ளைகள், தூர தேசத்திலே வாழ்ந்த நாங்கள் போராளிகளாக மாறி நிற்கிறோம். பெரியார் என்ற பெருமகனின் நிழலிலே வளர்ந்தவர்கள், அவர் அடிச்சுவடிலே பாதை எடுத்து பயணித்தவர்கள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் தம்பிகள், தலைவர்கள், நீங்கள் வாழ்கிற நிலத்திலே வெறும் வாக்காளிகளாக ஆகியிருக்கிறீர்கள் என்று என்னிடத்திலே சொன்னார்.
அட பாவி, இந்த நாய் மூஞ்சியில முழிச்சா ரத்த காய் ஏற்படும் நினைச்சேன், அதே மாதிரி ஏற்பட்டு போச்சு.
பிரபாகரனே பெரியாரை ஏற்றுக்கொண்டாருங்கிறதானே வைக்கக்கூடிய விமர்சனமா இருக்கு.
யாருங்க சொன்னது? பெரியார் ஒரு கருத்தியல் புரட்சியாளன், பெரியார் ஒரு கருத்து பெட்டகம் என்றால் நான் நாட்டில் இருந்தவங்க, சுபாஷ் சந்திரபோஸ் படம் இருந்ததுங்க, எம்ஜிஆர் படம் இருந்தது, எங்கெங்க பெரியார் படம் இருந்தது வீட்டில்? எங்க அண்ணன் என்னைக்குங்க பெரியாரை பத்தி பேசியிருக்காப்ல? நீங்க இங்க பாருங்க, எங்க அண்ணனை சாகணும்னு நினைச்சது விடுதலை புலிகளை சாகடிக்கணும்னு நினைச்ச திராவிடம்ங்க. இன்னைக்கு அவன் பிள்ளை வந்து அடிக்கும் போது நீ என்ன பண்ற? செத்தவனை துணை கழிச்சுக்கிட்டு வர.
அட பாவி, இந்த நாய் மூஞ்சியில முழிச்சா ரத்த காய் ஏற்படும் நினைச்சேன், அதே மாதிரி ஏற்பட்டு போச்சு.
ஏன்னா எவனும் இல்லை இல்ல உன்னை இங்க பாரு, செத்துக்கிட்டு இருக்க உன்னை காப்பாத்த செத்து போன புலிகள் தேவைப்படுது.
உங்களை போலவே பிரபாகரனை சந்திச்சவங்க எல்லாம் வந்து அவர் வந்து
எவ்வளவு சுகமா இருக்குமா. எனக்கு மக இல்லாத குறைய நீ தண்டிமா தீர்த்து வைக்கிற.
என்னத்த நீங்க, எங்க அம்மா இருந்தா நான் செய்ய மாட்டேனா? நினைக்கிறவங்க நினைக்கட்டும், நீங்க எனக்கு அம்மா மாதிரிதான்.
மாமியார் மருமக இவ்வளவு ஒத்துமையா இருக்கக்கூடாது, பிரிச்சே தீரணும். அம்மா பழனி சாப்பிடுங்க.
வேண்டாம்ப்பா, என் மருமக இப்பதான் காஃபி கொடுத்தா.
ஆ. ஆ. ஆ.
அடடா, தேவாமிர்தமா இருந்தது.
மருமக காலமுக்குனால எதுக்கு?
எதுக்கு?
உன் சொத்து அமுக்குறதுக்கு. எத்தனை டிக்கெட் வாங்கிட்டு வந்தா?
ரெண்டு.
மூணா வாங்கிட்டு வந்து ஒன்னையும் கூட்டிட்டு போலாம்ல.
ஆ.
எல்லாம் பிளான். ஒரு கிளாஸ் அடி, எல்லாம் புரியும். அடி. என்ன புரிஞ்சுதா?
இப்ப புரியுது.
நான்
கேள்வி என்ன ரொம்ப குதிக்கிற?
கிழவியா? என்ன அடி கிழவி? என்ன என்ன செய்யறேன் பாரு.
பதினி, பதினி. பதினி, பதினி.
மரியாதை.